சண்டியர் பிரதர்ஸ் நரசிங்க மாடு. அழகா சூப்பர் மாடியா. வி வி ராஜன் செல்லப்பா சட்டமன்ற
சூப்பரியா சூப்பரியா. ஆகா.
வேகமா வெளியே சொல்லுங்கப்பா. மாட மாடே ஏய்.
சூப்பர். இங்கே சுண்டுதுப்பா. இங்கே சுண்டுது.
மாட்டுக்கு ஓரமா ஓரமா போ. மாடை வேகமா வெளியே.
காண்டாமிருக மாடுப்பா. பிடிங்க பாப்பா. எங்க பிடிங்க? பின்னாடியே வருது. ஒரே இப்படி ஒரு ஆள் பிடி பாப்பா. அழகுடா.
ஒரு சேர கொடு, சேர கொடு. கோயில் மாடு. மாட்டுக்காரங்க, மாட்டுக்கார. சிறப்பு சிறப்பு சிறப்பு. இதே வள பண்றது, இதே வள பண்றது. சிறப்பு சிறப்பு சிறப்பு. அந்த மாட்டுக்காருக்கு.
மாடு சூப்பர் மாடு. மாடு மதுரை அருமையான மாடு. சூப்பர் மாடு. மாடு
ஒரு சேர கொடு, சேர கொடு. கோயில் மாடு. மாட்டுக்காரங்க, மாட்டுக்கார. சிறப்பு சிறப்பு சிறப்பு.
ஆகா
என்னடா பணியாரத்தை குத்தி பரட்டுன மாதிரி பரட்டுது. ஐயா அப்பா. ஆ, அடாடாடாடாடா. Super super super. KPK Kumar. ஆச்சடா ஆச்சடா.
ஆகா ஆகா ஆகா.
என்ன ஆச்சு? ஓசிலே ஓட்ட போட்டு போயிருச்சா?
பக்கத்துல வா, நெருங்கி வா. வால் தூக்கி நின்னாம்பார்.
சூப்பர் மாடு வெளியேத்து, மாடை வெளியேற்றிடு,
பாருப்பா பாருப்பா, எல்லாரும் மாட்டுக்கு நிறைய இருக்கிறாங்க.
மாடை வெளியேறு,
என்னப்பா சொல்றேன்? மாடை பிடிப்பா.
மாடை வெளியேத்து.
சுத்துப்பா. ஓலா இருக்கிற நல்லா சுத்துப்பா.
பிரிச்சா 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 பிரிச்சா.
நல்லா புடி புடி, புடிச்சு பாரு.
ஒரு ஆளு மூணு சுத்தம் பிரிச்ச பிரிச்சு பாரு.
புடிச்சு பாருப்பா, புடிச்சு பாருப்பா. இல்லடா கயிறோட இருக்குப்பா.
60 ரூபா 60 ரூபா மறுபடியும்.
புடிங்கப்பா. புடிச்சு பாரு.
பிரிச்சு.
வீரர்கள் பிடிக்கலாம். புடிச்சா புடிச்சு பாரு.
மூணு சுத்தம்.
திரும்பி உள்ள விட்டு.
ஐயோ அப்பா, என்னங்க அது?
தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொடக்கூடல யாருமே.
சூப்பர், தொட்டு பாரு. சூப்பர், தொடு. ஆ, super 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 super. ஏய், super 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 super. ஆகா ஆகா ஆகா, சூப்பர். மாடு பிடி பிடி பிடி. தொட்டப்பாரு. ஏய், தொட்டப்பாரு, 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 தொட்டப்பாரு. ஆ, super super. ஆ, super super super. ஆ, super. ஆமா, ஏய், தொடுப்பா, ஏய், தொடுப்பா, தொட்டு பாரு. ஆகா, ஆகா, வாடா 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 வாடா.
தொட்டு பாரு, தொட்டு பாரு.